இது மாதிரிலாம் நிஜமாக சாப்பிட்டது வாய்ப்பே இல்லை.
இந்த விரலால இழு வழுக்க, விரலால இழு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
ஏ சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குறும்பி ரிங்குன்னு சுத்துமே.
ஒரு கிளவு இருக்கு பாருங்க, மொத்தமாக இங்கே வந்து பாருண்ணே. மேலே இருந்து ஒரு மொத்தமாக கிளவு இருக்கு பாருண்ணே. அது கட் பண்ணியிருந்தாருன்னா இதை மட்டும் கட் பண்ணி இழுத்துட்டு வந்துடுண்ணே. அவர் கட் பண்ணாரா என்னன்னு சொல்லவே இல்லையா?
நாம நடத்துற ஆபரேஷன் உரிமைக்கு உறவுக்கு நடக்கிற உச்சக்கட்ட ஆபரேஷன்.
பூச்சி கொல்லும் போது தெரியல.
எல்லாம் நக்கிட்டாங்க.
இப்ப பாரு,
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற.
இப்போ நான் பண்ணேன்.
அங்க ஒரு சேனல், இங்க ஒரு சேனல்.
நான் எடுக்கிறேன்.
ரெண்டு பேரும் நீங்களே ஆளுக்கு ஒரு சாட்சி போட்டு
ஏறி வானே.
இல்லை, இந்த கம்பியில் இதில் கட்டிங்களாண்ணே? இதில் வச்சு இப்படி கட்டுங்கண்ணே. உள் பக்கமாக வச்சு கட்டுங்கண்ணே.
கேமரா கட்ட விட்டுருங்க. அதான் சொல்லுவேன்.
பாத்துறானே.
Come back.
காட்ட விடாத, எட்ட தள்ளி போடு, போயிடு.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
போடு, எட்ட போடு.
இது முடிஞ்சுண்ணே.
கட்டுருக்கு.
அந்த பக்கத்துல லைட்டா கட் பண்ணி விட்டு
அதை போட்டோ பண்ணேன்.
கேமரா வச்சு கோபுரம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கா?
வணக்கம்னா மாப்பிள, தேனியில இருந்து.
கேமரா ஃபுல்லா வர ஈ வர இருக்கு. டேய், கேமரா தின்ற போற டேய். ஐயோ, கேமரால எவ்வளவு ஈ இருக்குன்ட்டு அதுல வேற ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. இது என்ன, இது இந்த டைம்லாம் இருக்க மாட்டாங்க இந்த மாதிரி.
ஏ வெளிய வாடா.
இப்போ தெரியுதா, என் கை ஃபுல்லாக போட்டிருக்குது.
மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு.
எங்க பாருங்கண்ணே கேமரா மேல.
ஃபர்ஸ்ட் அட்டம் வந்து தோல்வி ஆயிடுச்சு.
தோல்வியில வெற்றியோட தான் இருக்கு இன்னும்.
அது கேமரா வெற்றி.
ஃபர்ஸ்ட் அட்டம்
வீடியோ தானே.
ஏய், நோ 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 நோ, யார் அம்மா சொன்னது? அவரை வீட்டுக்கு துரத்தி விடு.
தண்ணி தண்ணி கவனம், தண்ணி எடுத்து வா. தண்ணி எடுத்து வா, உன் கால்.
ஐயோ, காட்டை விட்டு வெளில வந்துட்டோம்.
பாருங்க.
எப்படின்னா நல்ல தேனா இது?
செம தேனு.
ப்ரோ, அந்த அழுக்கு தாங்க கட் பண்ணி
கிண்டி காட்டு.
ஏன்னா இப்போ காட்டு பகுதியில் தேன் எடுக்க போயிட்டு இருக்கோம்.
நவருங்க நவருங்க, எல்லாம் வாங்க.
ஒரு தேன் எடுத்துட்டோம்.
வர உள் பக்கமா போயிட்டு அதையும் கட் பண்ணிடுறேன்.
அடுத்த தேன் எடுக்க ரொம்ப ரிஸ்கியான இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க.
ரெண்டு இடம் எடுத்து வச்சாச்சு, நீங்க ஒரு தேன்.
ஏய், இது எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்டா.
கரண்டானா தேனா?
இருங்க இருங்க அண்ணா.
அந்த தேன் தான் கஷ்டமா இருக்கு.
ஏய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
ஐயோ, அளக்க முடிஞ்சாருங்களே.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
யாருன்னா இருக்கிறீங்களா? அமைதியாக்குது, ரொம்ப ரொம்ப அமைதியாக்குது, தாங்க முடியல.
கேமரா
எடுத்துலாம், பயப்படாதீங்க, இருங்க.
ரெக்கார்ட் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ற 20-30 நிமிஷம் ஓடும்டா. மேல் பட்டன்.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது.
மேல் பட்டன், மேல் பட்டன்.
ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ண சொல்றீங்களா? இல்லை எடுத்துட்டு வந்து
அப்படியே எடுத்துரு, எடுத்துரு.
அப்படியே எடுங்க.
தேனாடா.
அப்படியே எடுங்கண்ணே.
என்னது?
வீடியோ எடுங்கண்ணே.
என்ன பண்ணுது? கடிக்குதா?
ஆ, கடிச்சிட்டு இருக்கு பாருங்க, அங்க பாருங்க.
பாருங்க,
மாட்டிக்கிச்சு பாருங்க.
ஏய், சூத்துல தான் கொடுக்க மாட்டேங்குடா.
ஆ, இப்போ போக்குள்ள பிச்சுட்டு வந்துடும் அதுவும்.
அப்படியே அதுலயே காட்டுற ஐஸ்.
தெரியுதா? ஆ, போயிடுச்சு பாருங்க.
போயிடுச்சு, கடிச்சிட்டு போயிடுச்சு.
அதை எடு, அதை எடு.
வாயில வந்து
அந்த அண்ணன் மேலேருந்து இப்போ கட் பண்ண ஒரு கிளை இருக்கு பாருங்க, மொத்தமாக இங்கே வந்து பாருங்கண்ணா. மேலேருந்து ஒரு மொத்தமாக கிளை இருக்கு பாருண்ணே. அது கட் பண்ணியிருந்தாருன்னா இதை மட்டும் கட் பண்ணி இழுத்துட்டு வந்துடுண்ணே. அவர் கட் பண்ணாரா என்னன்னு சொல்லவே இல்லையா?
ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
இதில் தானே இருக்கு. அதை கட் பண்ணியிருந்தாருன்னா அந்த சின்ன கிளை மட்டும் கட் பண்ணி அதை இழுத்துருவோண்ணே.
சரி, ட்ரை பண்ணு, நீ பார்த்துக்கலாம், நீ ட்ரை பண்ணு.
வரேன் இருங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இரு இரு, நான்
உடனே பறக்குது பாருங்க.
என்ன ஒன்று பிடிச்சிடா.
காதுலண்ணா.
இல்லை, ஏன் ஆக்ரோஷமா இருக்கடா ஐஸ்? டேய், ஏய், பேசாம தேனை கேன்சல் பண்ணி விட்டுறா.
இந்த பக்கம் வர.
நாளைக்கு பகை போட்டுறலாம்.
அப்படியே தின்றா தின்றா அப்படியே.
நாளைக்கு பகை நாளைக்கு பகை.
என் வீட்டுல ஆயில் வச்சிருக்காங்க.
ஏன் அதுக்குள்ள எடுக்கிறீங்க?
அதை எடுக்கலண்ணே, கீழே தட்டுல கிடந்தது.
எடுங்க எடுங்க அப்படியே.
எடுங்க, அப்படியே எடுத்து ஏய் ஐஸ் ஐஸ் இங்க பாருங்க ஐஸ்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
அது புழிஞ்சு விடுற மேல இருந்து.
கரெக்டாக கடிச்சிருச்சு.
இது வேணாம். இந்த வழிக்கு
அண்ணா நீ சாப்பிடு.
இப்படி இப்படி வச்சு இந்த விரலால வழுக்க விரலால
எனக்கு கடைசி
நீ பண்ணிட்டாங்க எனக்கு தெரியுது.
ஐஸ் வாயில விட்டா அடி வாங்கியிருக்கான். ஐசா நீ தான் ரொம்ப
வாங்கினது நான் தான் தெரியும்.
நீ தான் ரொம்ப முயன்றிருக்க. அனிதேன்
ரீவைண்ட் பண்ண, ரீவைண்ட் பண்றா.
அனிதேன்
க்ளோஸ் போ, க்ளோஸ் போ. பைத்தியமா இவன்?
அடித்தேடா.
கடைசியா ரெண்டு வழி தண்ணி ஒண்ணுமே கிடைக்கல.
இந்த பாருங்க.
தப்பிச்சிட்டேன் நீ.
கடிக்காது கடிக்காது.
அது வந்து லைட்டா தட்டுங்க அப்படின்னு ஐஸ் தானே சொன்னா ஃபர்ஸ்ட்.
அது சின்ன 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 குழந்தையா இருக்கு, அது கடிக்காத.
எட்டாரா அதுல இருந்து. டேய் எனக்கு ஊட்டியடா டேய். டேய் நான் ஒருத்த கடி வாங்கினேன்டா.
இல்ல ஒருத்தனே தின்னுட்டு.
தம்பி இங்க எடு தம்பி, தம்பி தம்பி இங்க எடு தம்பி.
எனக்கு பாதி விட்றா. இல்ல வயித்து
அதெல்லாம் ஒன்றும் விட எடுக்கல. என்ன நீங்க
விரட்டுறீங்க. பாதி குடுறா.
டேய் எனக்கு பாதி விட்றா ஐஸ். ஐஸ் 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 எனக்கு கொஞ்சம் விட்றா ஐஸ்.
எனக்கு விட்றா.
ஒண்ணுதான் இருக்கு.
நம்ம நினைச்சிட்டு மச்சான்.
இல்ல இல்ல எனக்கு பாதி குடுறா இது.
டேய்
வரேன்.
தம்பி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க நீ சாப்பிட முடியாது, ஒரு அளவு தான்.
எடுத்து சாப்பிடணும்.
போதும்.
ஒண்ணு தானே திங்கிறேன், ஒண்ணு கூட திங்கிறா.
ஆஃப் பண்ணிட்டானா?
பக்கா
வயிச்சுடு வயிச்சுடு.
வச்சு விடு.
கைச்சுடு.
இது மாதிரிலாம் லஞ்சமாக சாப்பிட்டது வாய்ப்பே இல்லை.
மயக்கம் வருதா?
நான் இதை கவர் பண்ணேன்.
இப்படி கையில கையில புடி.
இருடா, எனக்கு நக்க கூட கிடைக்காது போல.
வீடியோ எடுத்துட்டீங்க, கடைசி சாப்பிட முடியும்.
ஆனா அப்படியே இந்த சீனுக்கு அப்படியே தம்பி தம்பி சாப்பிட்றாருங்க அப்படின்னு சொல்லிட்டு
ராஜேஷ் அண்ணன் ஃபீல்டு இறங்கிட்டாரு.
அதான் குச்சி எடுத்துடா பண்ண.
சாம்பார மொத்தம் ஊத்தி இட்லியை பிணைஞ்சு ஆக்கிடா. ஆட்டவா.
அப்புறம் கொஞ்சம் லாங் ரெண்டு சாப்பிட்டு எடுத்துக்கலாம்.
எனக்கு தேன் கிடைக்கும்.
லைட்டா கையில ஊத்தி நாக்கு.
நீ இது மாதிரி எடுத்து எடுக்க வேண்டிய முடியும்.
வச்சுட்டு வா, போதும் வா.
போதும் விடுங்க, நான் அவங்க கையில எல்லாம் கொடுத்துட்டு வாங்க.
நான் எடுக்கிறேன் போனேன்.
போதும் போதும்.
கமெண்ட்ல
எடுத்து
இதெல்லாம் வீங்கு போயிட்டு
வாயில கடிச்சு.
ஏய் நல்லா இருக்கு, நிறையா இருக்கு.
என்னோட நீ வரைய கூடாதுடா, உன்னை நான் கேட்டு போட்டேன்டா.
பெரிய சலபாட்டக்காரனா இருக்கான் டோய், நம்மள விட பெரிய கம்பா வச்சிருக்கேன்.
இப்போ கையில கட்டு போ.
தப்பிச்சு போலாம் பார்த்தா ரவுண்டு கட்டிட்டாங்களே.
ரெடியா நிக்கிற முடியும்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்டா அப்படி பட்டணத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
இழுக்க சொன்னா, டேய், இழுக்க சொன்னா எது தொங்க விட்டுருக்காரு அந்த அழக.
எனக்கு புருவம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா மறைக்குது.
லேசா முகத்தை திருப்பி பார்த்ததுக்கே இப்படி கெடமாடு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க.
கையில கட்டுறான்.
ஏழாம் மணி போதி மீன்.
இங்க பாரு, துரத்த ஆரம்பிச்சு.
பல்லவ மன்னனின் மூன்றாம் இளவரசன் போதி தர்மன்.
உள்ள இழுத்துட்டு உள்ள அப்படி உட்காந்துருக்கு.
காட்டு காட்டு.
ஆனா யானை
எல்லாரும் காப்பு கட்டி அனுப்பி விட்டுருவேன்.
ஜெயம்புரத்துல ஜெயரவி போற மாதிரி மியூசிக் போட்டுரு தம்பி. ஜெயம்புரத்துல ஒரு மியூசிக் வரும் பாரு, தேன் எடுக்க போகும்போது.
என் பேரு Rangaraya Sakthivel Nayakkan.
Hello, how are you? I am under the water. Please help me. Here too much raining.
குச்சியில தாங்க போட்டிருக்கேன்.
கேமரா மீச்சரா எடுத்துரு.
ஆ.